நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணமான மெஹ்ராஜின் போது கோவேரி கழுதையை விட சிறியதும் கழுதையை விட பெரியதுமான வெள்ளை நிறத்தில் அமைந்த நீளமான புராக் என்னும் வாகனம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அது பார்வைக்கு எட்டுகிற தூரத்திற்கு தனது கால் குழம்பை எடுத்து எட்டு வைக்கும். அதில் ஏறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெருசலத்தில் உள்ள பைத்துல் முகத்தஸை அடைந்தார்கள். பிறகு இறை தூதர்கள் தமது வாகனங்களை கட்டி வைக்கும் வளையத்தில் தனது வாகனத்தையும் கட்டி வைத்துவிட்டு அந்த இறை ஆலயத்திற்குள் நுழைந்து 2 ரக்காயத்துகள் தொழுதார்கள். பிறகு அங்கிருந்து புறப்பட்ட போது வானவர்களின் தலைவரான ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களிடம் வந்து இரு பாத்திரங்களை நீட்டினார்கள். ஒரு பாத்திரத்தில் மதுவும் இன்னொரு பாத்திரத்தில் பாலும் கொண்டு வந்தார்கள். அதில் விரும்பியதை தேர்ந்தெடுத்து கொள்ளுமாறு கூறினார்கள். அந்த இரு பாத்திரங்களையும் பார்த்த